இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய மதிய வணக்கங்கள். இன்றைய நம்முடைய தலைப்பு சபரிமலை பிரயாணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே சபரிமலை சென்று ஐயனை தரிசித்து வர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதற்கு முன்னால் ஒரு மூன்று வருடங்கள் சபரிமலைக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலுமே கூட என்னுடைய பெற்றோர்களிடம் அதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. காரணம், என்னோடய உடல்நிலை அப்பொழுது சரியாக இல்லை. சிறு வயதிலிருந்தே எனக்கு பச்சை நீரிலே, குளிர்ந்த நீரிலே குளிப்பது என் உடம்பிற்கு ஆகாது. மேலும் உணவெல்லாம் சரியாக ஜீரணம் ஆகாத நிலையில், அதனால் என்னுடைய பெற்றோர்கள் நான் விரதம் இருப்பதும் பச்சை தண்ணீரில் குளிப்பதும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்கள். இதனால் சபரிமலை சென்றது தடைப்பட்டிருந்தது. பின்னாலே எழுபத்தி எட்டாம் ஆண்டிலே நான் வேலைக்கு சேர்ந்ததுக்கு பின்னாலே இதையெல்லாம் நாம் தாக்கு பிடிக்கலாம் என்ற ஒரு தைரியம் ஏற்பட்டதன் காரணமாக என்னுடைய பெற்றோர்களுக்கு சொல்லாமல் நான் சபரிமலை செல்ல மாலை போட்டு கொண்டேன். அதுக்கு பின்னாலே ஊருக்கு சென்ற பொழுது எனது தந்தை என்னிடம் மிகவும் கடிந்து கொண்டார். உனக்கே குளிர் நீரிலே குளித்தால் உடம்பிற்கு ஆகாதே, இது எவ்வாறு சமாளிக்கப் போகிறாய் என்று அவர் வினவினார். நான் அவரிடம் அதையெல்லாம் ஐயன் பார்த்து கொள்வான், பயப்பட வேண்டாம் என்று கூறி அவர்களிடமிருந்து விடைபெற்றேன். அந்த காலத்திலே முதல் முதலாக கன்னிசாமியாக செல்கின்ற பொழுதெல்லாம் குருசாமி அவர்களுக்கு நல்ல பாடம் புகட்டுவார்கள். விரதம் இருப்பது எப்படி என்று சொல்லித் தருவார்கள். அவரிடம் என்னுடைய நிலை இயலாமையை சொல்லும் பொழுது உடல்நிலையை கருத்தில் கொண்டு நீ குடி குளி குளிர் நீரில் குளிக்காமல் இருந்தாலும் கூட நீ வெந்நீரில் குளிக்கலாம், அதிலே தவறில்லை என்று எனக்கு அவர்கள் தைரியம் கூறினார்கள். அவ்வாறு கூறி அவர் மிட்டாய் சாமி என்று அங்கே சொல்லுவார்கள். அது மலசமுத்திரம் என்ற ஊருக்கு பக்கத்திலே பாலமேடு என்ற ஊரிலே சேர்ந்தவர் அந்த மிட்டாய் சாமி. அவர் அந்த பகுதியிலே மிகுந்த அறிமுகம் உள்ளவராக இருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கன்னிசாமி வீட்டிலும் அந்த பூஜை ஏற்பாடு செய்த சமயத்திலே வந்து அவர் சிறப்பாக கலந்து கொண்டு முட்டாய் வைத்து கொண்டு பாடுவார், ஆடுவார். மிட்டாய் வாங்கலையோ ஐயப்பன் மிட்டாய் வாங்கலையோ என்று பாடிக்கொண்டே அவர்கள் அங்கே ஆடிக்கொண்டே அந்த மிட்டாயை ஒவ்வொருவருக்காக விசிறுவார். ஒவ்வொருத்தரும் அதை கிடைப்பது பெரும் பேராக கருதுவார்கள். அவ்வாறு இருக்கின்ற நாளையெல்லாம் அவர் அந்த ஊரிலெல்லாம் அக்னிச்சட்டி ஏந்துவார்கள். பலவிதமான பூஜைகள்லாம் நடைபெறும். அப்பொழுதெல்லாம் அக்னிச்சட்டி என்னிடம்தான் கொடுத்து விடுவார்கள்.
நான் அதை ஒரு தெய்வீக காரியமாக நினைத்து கொண்டு அவர்களோடு கலந்து செல்வேன். இவ்வாறு நல்ல முறையில் செல்கின்ற ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு தெரியாது, அது நன்றாக பாடத் தெரியாது. அது மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரே குறை. மற்ற விஷயங்களெல்லாம் நான் அவர்களோடு சேர்ந்து கலந்து கொள்வேன். எனது ஊரிலே மாரியம்மன் கோவிலிலே அங்கிருந்த பக்தர்கள் எல்லாம் ஐயப்ப பக்தரெல்லாம் ஒன்று ஒரு நாள் ஏறத்தாழ ஐநூறு அறநூறு பேர் இருக்கும். அவர்களிடத்திலே என்னை பெரிய மனிதனாக நினைத்து எனக்கும் ஒரு மரியாதை கொடுத்து அவர்கள் என்னை அதை ஆரம்பிக்க சொன்னார்கள். விழாவை ஆரம்பிக்கிற பொழுது ஹரிவராசனம் என்று ஆரம்பித்தேன். என்னுடைய அறியாமை வெளிப்பட்டு விட்டது. குருசாமிகள் எல்லாரும் ஓடி வந்து ஹரிவராசனத்தை கடைசியாகத்தான் போட வேண்டும், எடுத்திருப்பிலே போடக்கூடாது, இது கூட உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் பெரிய குருசாமி என்று இருந்தோம் என்றார். காரணம், ஆறு மாதத்திற்கு முன்னாலே நான் விரதம் ஆரம்பித்திருந்தேன். ஆனால் தாடியெல்லாம் வளர்ந்து பார்ப்பதற்கு ஒரு நல்ல குண்டாகவும் இருந்ததுனாலே பெரிய குருசாமி என்று என்னை நினைத்து விட்டார்கள். ஆகினால் நான் அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், முதல் முதலாக இதை பாடக்கூடாது என்று அப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். நல்ல முறையில் விரதம் சென்றது. அந்த இருமுடி கட்டுகின்ற நேரத்திலே நான் வேலைக்கு செல்லுகின்ற இடத்திலே எனது உறவினர்கள் ஒரு மூன்று பேர் வீடு இருந்தது. அங்கே தான் இருமுடி கட்டினோம். இந்த ஐயப்ப சுவாமி மிட்டாய் சாமி வந்திருந்தார். ஏறத்தாழ எனது ஊரிலே அந்த பகுதியில் எல்லாம் அப்பொழுது ஐயப்ப மலைக்கு செல்வது என்பது உற்றார் உறவினர் அனைவரும் வந்து அதிலே அந்த அரிசி அந்த பையிலே போடுவார்கள். அந்த முறையிலே ஊரிலே இருந்து வந்தவர்கள், உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் போட எல்லாத்தை விட என் பை மிகுந்த அரிசி நிரம்பி விட்டது. காசு பணம் எல்லாமே அதிலே சேர்ந்து விட்டது. என்னாலே அதை தூக்கி என்னுடைய தலையிலே வைத்து விட்டார்கள். என்னாலே சுமக்க முடியவில்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு தைரியத்திலே அவர்களோடு பஸ்ஸிலே புறப்பட்டோம். எட்டு நாள் நாங்கள் அன்றைக்கு புறப்பட்டு வீட்டுக்கு வருகிற சமயத்திலே எட்டு நாள் ஆகக்கூடிய ஒரு பெரிய சுற்றுப்பிரயாணமாக அந்த பயணம் அமைந்தது. அந்த அளவிலே நாங்கள் சென்றதுக்கு பின்னாலே அங்கே முதலிலே அந்த வாபர் சன்னதியிலே சென்று திருநீர் இட்டுக்கொண்டு வழிபாடு செய்தோம். எனக்கு ஒரு இஸ்லாம் அளவிலே இருக்கக்கூடிய ஆலயத்திலே சென்று அங்கு இறைவனை வணங்கி பின்னாலே திருநீர் போட்டுக்கொள்வது எனக்கு ஒரு விந்தையாக இருந்தது. அதற்கு பின்னாலே பேட்டை துள்ளல், அதிலே வந்திருந்த ஒரு தாசில்தார் ஒருவர், அவரும் எங்களோடு நன்றாக நண்பனாக சேர்ந்து கொண்டார். ஏறத்தாழ மூணு நாலு பஸ்கள் அந்த அளவு கூட்டம் இருந்தது. ஒரு பெரிய குருசாமி என்பதனாலே அந்த பகுதியில் இருந்தவர்கள், எங்கள் பகுதியில் இருந்தவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாலு பஸ் அளவிலே பக்தர்கள் நிரம்பி இருந்தார்கள். ஒரு முந்நூறு பேர் இருப்பார்கள். அந்த அளவிலே எல்லாரும் புறப்பட்டோம். புறப்பட்ட இடத்தில் நன்றாக அவர் அவர் அந்த செய்திருந்த திட்டமிடெல்லாம் மிக சிறப்பாக இருந்தது. சென்று நாங்கள் சென்று விட்டு அங்கிருந்து பேட்டை தொழிலெல்லாம் முடித்துவிட்டு நடக்க ஆரம்பித்தோம். நடக்க ஆரம்பிக்கிற பொழுது என் தலைமையிலே மிகுந்த சுமையாக இருந்ததுனாலே நான் மிகவும் கஷ்டப்பட்டேன். மேலே செல்லுகின்ற செ போகிறதெல்லாம் அந்த இடத்துல நாம் இந்த தேங்காயை உடைத்து விட்டு அந்த பகுதியிலெல்லாம் செல்லுகின்ற நேரத்திலெல்லாம் நான் மிகுந்த கஷ்டப்பட்டேன். அந்த இரவிலே நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது என்னுடைய உடம்பு மிகவும் தளர்ந்தது.
நான் மெல்ல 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 என்னுடைய நிலையை இழக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்திலே உடம்பு முழுவதும் இயலாமை காரணமாக தெப்பமாக வியர்வை நனைந்து விட்டது. ஒரு சமயத்தில் என்னுடைய உயிர் என் உடலிலிருந்து போகின்றது நான் உணர்ந்தேன். அந்த இடத்திலே பின்னாலே வந்த தாசில்தார் சுவாமிகள் உடனடியாக என்னை பிடித்து நான் மயக்கமடைந்தேன். அதற்கு பின்னால் அந்த இடத்துல இருக்கிற ஒரு தேநீர் சாலையில் எனக்கு தேநீர் வாங்கி கொடுத்து கப்பக்கிழங்கும் வாங்கி கொடுத்து என்னை அந்த இடத்துல என்னுடைய கூட வந்த குழுவினர் மேலே சென்று விட்டாலும் தாசில்தார் சுவாமிகள் மட்டும் கூடவே இருந்து நான் இளைப்பாரி ஓரளவுக்கு நன்றாக தேறியதும் என்னை அழைத்து கொண்டு மேலே சென்றார். அவர் கையிலே குளுக்கோஸ் டி வைத்து கொண்டிருந்தார். எந்த இடத்துலெல்லாம் சிரமப்படுகிறேனோ அந்த இடத்துலெல்லாம் எனக்கு வாயிலே அவர் அந்த குளுக்கோஸ் டியை போட்டு விடுவார். நான் அந்த இடத்திலே சற்று இளைப்பாரி கொண்டு மீண்டும் தொடர்ந்தேன். நள்ளிரவு நாங்கள் சமயம் மேலே சன்னிதானம் போகின்றோம். நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. அந்த இடத்துல அறிவராசனம் அங்கே நடை சாத்தும் பொழுது பாடப்பட்டது. அதை கேட்டுக்கொண்டே எங்களுடைய விரியிலே சென்று அமர்ந்தோம். எங்களுடைய குழுவினர்களே ஒரு பையன், ஒரு சரியில்லாத ஒரு நல்ல குடி குடி குடிப்பழக்கம் உள்ள ஒரு பையன். அவன் செய்த தவறினால் என்னமோ அந்த விரியினுடைய ஓரத்திலே இருந்து கீழே விழுந்தான். அப்பொழுது குருசாமி சொன்னார்கள், நல்ல பழக்கம் இல்லாதவர்களை இந்த மாதிரி தான் தண்டனை கிடைக்கும் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னால் விடிந்தது. விடிந்தவன் காலையில் குரு கன்னிசாமிகளாக எங்களைத்தான் கையிலே குடத்தை கொடுத்து தண்ணீர் எடுத்து கொண்டு வர சொல்லி அனுப்பினார்கள். அந்த இடத்திலே போனால் எனக்கு சன்னிதானமா வேறு இடமா என்ற ஒரு விந்தை ஏற்பட்டுள்ளது. காரணம், அங்கே இருந்தவர்கள் தண்ணீர் பிடிப்பதற்காக ஒருத்தர் ஒருவர் அடித்து கொண்டால் ஒருவன் ஒரு சாமியுடைய மண்டையில் அடித்தில் அவருடைய மண்டையிலிருந்து ரத்தம் கொட்டியது. இதனை இப்படி இருக்கிறதே என்று நினைத்து கொண்டிருந்தேன். அதே மாதிரி அதுக்கு முன்னாலே குளிக்கிற இடத்தெல்லாம் குருசாமி எங்களுக்கு சொன்னார்கள், இங்கே தான் நரகமும் இருக்கிறது, இங்கே தான் உங்களுக்கு சொர்க்கமும் இருக்கிறது என்றால் மனித கழிவுகள்லாம் சேர்ந்து அந்த இடத்துல ஆறிலே சேர்ந்து வரும், அதையெல்லாம் பார்க்கக்கூடாது என்று ஏற்கனவே எங்களுக்கு சொல்லியிருந்தார். அந்த முறையில் நாங்கள் மேலே சென்று விரியிலே தங்கினோம். காலையிலே எழுந்து இந்த கன்னிசாமிகள் கொண்டு வந்த குளத்திலே குளித்தோம். தென் இந்த கன்னிசாமி இடத்திலே அந்த நெய் ஊற்றி கொடுத்தார்கள். அந்த நான் கொண்டு போயிருந்த அந்த தேங்காயை உடைத்து அதில் இருக்கிற நெய்யெல்லாம் எடுத்து குருசாமி எங்களை போன்ற குருசாமிகள் கன்னிசாமிகள் கையிலே கொடுத்து அந்த நெற்றை சன்னிதானத்திலே கொண்டு போய் பிரசாதம் கொடுத்து விட்டு அந்த பிரசாதத்தில் ஒரு பகுதி எங்களுக்கு அந்த இதிலே கொண்டு போயிருக்கிற பாத்திரத்திலே போட்டு கொடுத்தார்கள். அதையும் கொண்டு வந்தோம். கொண்டு வந்ததுக்கு பின்னாலே அன்றைக்கு சாயந்தரம் தான் தை ஒன்றாந்தேதி, அன்றைக்கு தான் ஜோதி தெரியும் என்று எல்லோரும் பொன்னம்பலம் மேட்டிலே உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தோம். பார்த்து கொண்டிருந்த நேரத்திலே அன்றைக்கு ஜோதி தெரியவில்லை. மாறாக இயற்கையான ஜோதி அந்த மலையின் நடுவிலே இருந்து இயற்கையாக அந்த சந்திரன் வெளியே வந்தான். வெளியே வரும் நிலவை முழுவதும் பார்த்ததும் எல்லோரும் இந்த சாமியே சரணமையப்பா என்றார். எங்களுக்கு இயற்கையான ஜோதியாக அது தெரிந்து நல்ல அறவிலே நாங்கள் முடித்து கொண்டு நெடு நேரம் எங்கள் காக்க வைத்தார் எங்களுடைய குருசாமி. அதற்கு பின்னால் நேரம் கழித்து நள்ளிரவிலே தான் இருக்கிற நேரத்திலே தான் கொஞ்சம் நேரம் இருக்கும்பொழுது அனுப்பினார் சன்னிதானத்திற்கு. சன்னிதானத்துக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தோம். ஒரு ராஜ தரிசனம் மிக மனசுக்கு இதமாக இருந்தது, மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதற்கு பின்னாலே வந்து அங்கு இருக்கிற ஸ்டாலில் இருக்கிற டைரி போன்றவற்றையெல்லாம் நாங்கள் வாங்கி கொண்டு எங்களுடைய விரிக்கு திரும்பினோம். குருசாமி அவர்கள் இப்பொழுது இறங்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். ஏனென்றால் அந்த கூட்டத்தில் இறங்கினால் எல்லோரும் காணாமல் போய்விடுவார்கள் என்று சொன்னார்கள். அதனாலே நாங்கள் காத்திருந்து மறுநாள் காலையிலே தான் இறங்கினோம். அந்த சன்னிதானத்துக்கு கீழே இறங்கும் பொழுது அந்த ராஜ வம்சத்தில் இருப்பவர்கள் வழியில் நின்று ஊதி பிரசாதம் கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு மிக அருமையாக எங்களுக்கு இந்த பிரயாணம் இருந்ததையும் சுவாமி தரிசனம் பண்ணதையும் பார்த்து திரும்பி திரும்பினோம். திரும்புகிற இடத்துல எல்லாம் எங்களுக்கு சன்னிதானம் பார்த்த போல் ஒரு பிரமை இருந்தது. வழியிலே வருகின்ற எண்ணற்ற கோவில்களையும் தரிசனம் செய்தோம். ஏறத்தாழ ஒரு எட்டு நாட்கள் வரிசையாக தரிசனம் பார்த்து கொண்டே இருந்தோம். பல பக்தர்களுக்கு எப்பொழுது வீடு திரும்புவோம் என்ற ஒரு கவலை ஏற்பட்டு விட்டது. அந்த அளவிலே வந்து பார்த்தோம். கன்னியாகுமரியிலே வரும்போது பஸ்ஸை விட்டு இறங்க வேண்டாம் என்று என்று பக்தர்கள் ஓடி வந்து தடுத்தார்கள். காரணம், அங்கே இருக்கிறவர்களுக்கும் அந்த ஹோட்டல்காரர்களுக்கும் சண்டை. நாங்கள் அதிலேயே உட்கார்ந்து கொண்டிருந்தோம். அதே மாதிரி கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடத்தையும் காண்பித்தார்கள். அந்த இடத்திலே இருந்து எங்கள் கூட அந்த வெங்கடேசன் என்பவர் கீழே இருந்து புரண்டார். எதற்காக விழுகிறீர்கள் என்று கேட்டதற்கு, இது வீரம் விளைந்த இடம் என்று சொல்லி அவர்கள் அதே இடத்திலே அந்த தரையிலே புரண்டு படுத்தார்கள். அப்பொழுது எங்களோடு வந்த ஒரு பக்தர் சொன்னார், அவன்தான் ஒரு தப்பாக செய்து விட்டான், அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை சொன்னார். ஏன் கட்டபொம்மன் இப்படி பேசுகிறார் என்று பக்தரிடம் கேட்டேன். வருகிற எதிரி துப்பாக்கியோடும் பீரங்கியோடும் வருகிறான், இவன் கையிலே வாள் வைத்து கொண்டிருந்து என்னத்தை செய் என்ன செய்ய முடியும் என்று கட்டபொம்மனை பரிகசித்தார். கேட்கவே மனது கஷ்டமாகிறது. ஆனால் அதிலே ஒரே ஒரு ஒன்று எங்களுக்கு நன்றாக தெரிந்தது. அந்த ஆலயத்தில் வைத்திருக்கிறார்கள் அவன் வீசிய அந்த கத்தி, அந்த கத்தியை வந்து எங்களால் தொட்டு தூக்க முடியவில்லை. அதிலே அந்த அளவு கனமாக இருந்தது. அப்படிப்பட்ட கத்தியை வைத்து அவன் போர் புரிந்தான் என்றால் அவளுக்கு எவ்வளவு பலம் இருக்கும் என்று நான் அதிலே நினைத்தோம். கன்னியாகுமரி போன்ற இடங்களெல்லாம் நான் நன்றாக தரிசித்து அதற்கு பின்னாலே பழனி வந்து பழனியிலே முருகனை போய் தரிசித்தால் அங்கே ராஜ தரிசனம். அந்த ராஜ தரிசனத்தை தரிசித்த ஒரு சந்தோஷத்திலே எல்லாருமே எட்டு நாட்கள் கழித்து வீடு வந்து சேர்ந்தோம். வீட்டில் இருப்பவர்களெல்லாம் பிரசாதம் கொடுத்து அன்றைக்கு ஒரு பூஜை செய்து அந்த பயணத்தை இனிதாக முடித்தோம். அப்பொழுது நான் நன்றாக இருக்கிற பொழுது ஆரம்பித்தது தான் என்னுடைய நல்ல நேரம் என்பதை சொல்ல வேண்டும். எழுபத்தி எட்டிலே போயிட்டு வந்த நேரத்தில் எழுபத்தி ஒன்பதிலே திருமணம், எண்பதிலே குழந்தை பேர், அடுத்தது ஓராண்டுக்கு ஓராண்டுக்கு ஒரு ஒரு எங்களுடைய நிலையிலிருந்து உயற்றம், எங்களுக்கு வந்து பதவி உயர்வு, நிறைய படித்து நான் மேலும் மேலும் முன்னேறி கொண்டிருந்தேன். ஏறத்தாழ நிர்வாக பகுதியிலே சென்று நிர்வாகத்தில் முக்கிய பங்காற்றக்கூடிய வாய்ப்பும் கிடைத்தது. எனவே ஐயனுடைய அருள் பெற்று ஏறத்தாழ நான் பணியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு பின்னாலே பதினைந்து ஆண்டுகள் என் நிர்வாகம் என்னை வைத்து பாதுகாத்தது. அந்த முறையிலே நான் பார்க்கும்போது ஐயனுடைய தரிசனம் கிடைத்திருப்பதனாலே வாழ்விலே மேலும் மேலும் உயர்ந்தேன். அதை எண்ணி எண்ணி இன்றைக்கு நான் அந்த ஐயனை வழிபட்டு கொண்டிருக்கிறேன். எல்லோரும் நம்முடைய பக்தர்கள் அனைவருக்கும், நம்முடைய ஐயப்ப பக்தர்கள் அனைவருக்கும், நம்முடைய அனைவருக்குமே எல்லாருக்கும் நல்ல நேரம் வர வேண்டும். அவர்கள் எல்லாம் அவருடைய குழந்தைகள் குட்டிகளோடு பதினாறு செல்வங்களையும் பெற்று ஐயனுடைய அருளோடு அவர்கள் வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தை வெளிப்பட்டு நான் இந்த இந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.